வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். திருவையாறு அருகே திருப்பழனம் புனித அந்தோணியார் ஆலயத்தின் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகில் திருப்பழனம் ஞான ஆதிக்கம் தெரு மக்கள் ஒன்று கூடி 55 வருடங்களுக்கு பிறகு புனித அந்தோணியார் தேர் திருவிழாவை நடத்தினர். மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்தது. திருவிழாவில் புனித அந்தோணியாருக்கு மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து அலங்கரித்திருந்தனர். பக்தர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டனர். கிராம மக்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி தேர் திருவிழாவை சிறப்பாக நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக மாநில செய்திப் பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.